ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா கத்திரி செடிக்கு மழை காலத்தில் பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கத்திரி செடின்னு எடுத்துக்கிட்டோம்னா கத்திரி செடியில் புழுக்கள் தாக்குதல் வந்து இயற்கையாகவே அதிக அளவில் ஏற்படும். காய்ப்புழு தாக்குதலும் ஏற்படும், அதே நேரத்தில் தண்டுப்புழு தாக்குதலும் ஏற்படும். அதுவும் மழை காலத்தில் கத்திரி செடி பயிர் செஞ்சுருக்கவங்களுக்கு வந்து இந்த புழுக்கள் தாக்குதல் கட்டுப்படுத்துறது வந்து ரொம்பவே சிரமமான விஷயம். ஸோ நம்ம மழை காலத்தில் இந்த புழுக்களை சுலபமாக கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு பூச்சிக்கொல்லி காம்பினேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன கலக்கிறோம் அப்படின்னா சாஃப் அப்படிங்கிற இந்த பூஞ்சான கொல்லி எடுத்துக்கிறோம். இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிராம் அப்படிங்கிற விதத்தில் முப்பத்தி ரெண்டு கிராம் எடுத்து வந்துருக்கோம். பதினாறு லிட்டர் ஸ்ப்ரே டேங்கு. அண்ட் நம்ம வந்து எதுக்கு பூஞ்சான கொல்லி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா மழை காலத்தில் பொதுவாகவே வேரல் நோய் ஏற்படும். அதே மாதிரி கத்திரி செடியில் இலைப்புள்ளி நோய் ஏற்படும். ஸோ இந்த ரெண்டு கட்டுப்படுத்துறதுக்கும் சாரஞ்சும் பூச்சிகள் வந்து மற்ற பயிர்களிலிருந்து கத்திரி செடியில் ஏற்படுத்தக்கூடிய பூஞ்சான நோய்களை தவிர்க்கிறதுக்கும் நம்ம வந்து ப்ரிகாஷனாக பூஞ்சான கொல்லி பயன்படுத்துகிறோம். அண்ட் இது கூடவே நெக்ஸ்ட்டாக சாண்டா அப்படிங்கிற அந்த பூச்சிக்கொல்லி, இதில் லாம்டா சைலோத்ரின் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் இதுவுமே முப்பத்தி ரெண்டு எம்எல் எடுத்து வந்திருக்கோம். இது வந்து கத்திரி செடியில் ஏற்படக்கூடிய வால்பேன், வெள்ளை ஈ, காய்ப்புழு, தண்டு புழு என எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தும். அண்ட் இது கூடவே ஐநூற்றி அஞ்சுன்னு குறிப்பிடக்கூடிய லெத்தல் சூப்பர் ஐநூற்றி அஞ்சு அப்படிங்கிற இந்த பூச்சிக்கொல்லி எடுத்து வந்திருக்கோம். இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் முப்பத்தி ரெண்டு எம்எல் எடுத்து வந்திருக்கோம். இந்த பூச்சிக்கொல்லியுமே நம்ம ஏற்கனவே சொன்ன சாண்டா பூச்சிக்கொல்லி மாதிரியே கத்திரி செடியில் ஏற்படக்கூடிய வால்பேன், வெள்ளை ஈ, தண்டு புழு, காய்ப்புழு என எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தும். ஸோ இந்த ரெண்டு பூச்சிக்கொல்லியுமே நம்ம ஒரே சீரான அளவில் பயன்படுத்தும் போது நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இது கூடவே maxiwet அப்படிங்கிற ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் எடுத்து வந்திருக்கோம். இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றே கால் எம்எல் அப்படிங்கிற விதத்தில் இருபது எம்எல் எடுத்து வந்திருக்கோம். பதினாறு லிட்டர் ஸ்ப்ரே டேங்க்கு. அண்ட் இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. எந்த ஒரு ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்னாலும் பயன்படுத்தலாம். அந்தந்த பிராண்டில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அளவு கண்டிப்பாக பயன்படுத்தினா தான் கூடுதலான நல்ல பரவல் கிடைக்கும். அண்ட் ஸ்ப்ரே பண்ணும்போது முடிஞ்ச அளவு செடியை சுற்றிலுமே கவர் பண்ணுங்கள். செடியை சுற்றிலும் ஒருவேளை களைகள் இருக்க பட்சத்தில் அந்த களைகள்லையும் ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. எதனால் அப்படின்னா கத்திரிச்செடியில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு, தண்டு புழு போன்றவற்றை உற்பத்தி செய்யக்கூடிய தாய் அந்த பூச்சி வந்து களைகளில் தங்குமிடமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம களைகளில் ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா தாய் அந்த பூச்சிகளை அழிக்கலாம். நம்ம வந்து சுற்றிலும் களைகள் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. அண்ட் முடிஞ்ச அளவு ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு முறையாவது இலைகளும் மொட்டுகள் காய்கள் எல்லாமே நனைஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இன்னொன்று, எத்தனை நாளைக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது மழைக்காலமோ பனிக்காலமோ முடிஞ்ச அளவு குறைஞ்சபட்சம் மூன்றுலேருந்து நான்கு நாட்களுக்கு ஒரு முறையும், அதிகபட்சமாக புழுக்கள் தாக்குதல் ஏற்படுறதை பொறுத்து பயன்படுத்தலாம். அதாவது நான்கு நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தினாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இதுவே புழுக்கள் தாக்குதல் ஏற்படலை அப்படின்னு நினைக்கிறவங்க எப்போ ஒரு காயில் புழுக்கள் தென்படுதோ இல்லைனா இலையில் புழுக்கள் தென்படுதோ அப்போ உடனே ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அது ஐந்தாவது நாளோ இல்லைனா ஆறாவது நாளோ ஏழாவது நாளோ இருந்தாலும் சரி முதல் ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து. ஸோ அதுக்கேற்ற மாதிரி முதல் தடவை புழுக்கள் தென்படும் போதே பயன்படுத்திடணும். எதனால் அப்படின்னா கத்திரி செடியை பொறுத்தவரை ஃபஸ்ட் சைனில் ஆரம்ப நிலையில் புழுக்களை கட்டுப்படுத்தலைங்கிற பட்சத்தில் காய் புழுக்களை கட்டுப்படுத்துறதுங்கிறது வந்து ரொம்பவே சவாலான விஷயமாயிரும். எதனால் அப்படின்னா காய்கள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கடுக்காக காய்கள் பிடிச்சிருக்கக்கூடிய சூழலில் புழுக்கள் வந்து சுலபமாக இன்னொரு காய்களுக்கு துளையிட்டு போயிடும். ஸோ அப்படி ஆச்சுன்னா எல்லா காய்களையுமே அகற்றுனா மட்டும்தான் புழுக்களை வந்து முழுசாக ஒழிக்க முடியும். அதே நேரத்தில் தண்டு புழுவுமே அதே மாதிரி தான். தண்டு புழு வந்து தண்டில் துளையிட்டு போனதுக்கு பிறகு அந்த தண்டை நம்ம அகற்றுனா மட்டும்தான் அந்த புழுவை வந்து நம்ம அழிக்க முடியும். அப்படி இல்லைன்னா குருத்து தின்னுக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு டைமுக்கு அப்புறம் குருத்து இளஞ்செடியாக இருந்துச்சுன்னா செடியே கூட சாகக்கூடும்.
ஸோ முடிஞ்ச அளவு கத்திரி செடிக்கு இந்த காம்பினேஷன் பயன்படுத்தினாலும் சரி, இல்லைனா வேறு எந்த ஒரு பூச்சிக்கொல்லி பயன்படுத்தினாலும் சரி, முன்னெச்சரிக்கையாக பயன்படுத்துறது நல்லது. அப்படின்னா தான் நமக்கு பயிர் சேதமும் மகசூல் சேதமும் ஏற்படாமல் நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இன்னொன்று, மழை காலத்துலேயும் பனிக்காலத்துலேயும் ஸ்ப்ரே பண்ணும்போது முடிஞ்ச அளவு பகல் வேளையில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். காலை அல்லது இரவு நேரத்தில் பயன்படுத்துறது வந்து நல்லது கிடையாது. எதனாலனா மாலை நேரத்துக்கு பிறகு பனி விழ ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம கலந்துருக்கக்கூடிய டோசேஜ் வந்து இன்னுமே டைல்யூட் ஆகி அதிகமான தண்ணி கூட கலக்கும். ஸோ அப்படி கலந்துச்சு அப்படின்னா முழுமையான ரிசல்ட் கிடைக்காது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம காலை வேளையில் ஸ்ப்ரே பண்ணும்போதுமே ஒரு ஒன்பது மணிக்கு முன்னாடி நம்ம பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணும்போது விழுந்திருக்கக்கூடிய பனி வந்து உலராமல் செடி காயாமல் இருக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கான ரிசல்ட் வந்து முழுமையாக கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவு பகல் வேளையில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம், ஜாயின் பண்ணிங்க. அண்ட் நம்மளோட secondary சேனலான Agrigrow ஷார்ட் சேனலை வந்து இந்த வீடியோட கலர் பண்ணி வைக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.